அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளிலும் அதே போன்று வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரை நகரங்களிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் அறுநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது நாளாகவும் இன்றைக்கும் தொடர்ந்து வரக்கூடிய இந்த நிலையில இந்த நிமிடம் வரைக்கும் காசாவுக்குள்ள எந்த விதமான சமாதான உடன்படிக்கைகளும் எட்டப்படவில்லை. பாலஸ்தீன போராளிகள் குழுக்கள் சார்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தோஹா கத்தார்ல கத்தாருடைய தலைமையில கத்தாருக்கு துணையாக ஈஜிப்ட், அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய துணையோடு பேச்சுவார்த்தைகளை இஸ்ரேலோடு நடத்தி வருகிறது. ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் பேச்சுவார்த்தைகள்ல எந்த விதமான முன்னேற்றங்களும் ஏற்படவில்லை. காரணம் என்னன்னு சொன்னா, அமெரிக்காவும் இஸ்ரேலும் எப்படியாவது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை சரண்டர் ஆக்க வேண்டும், பாலஸ்தீனத்தை வெற்றி கொண்டதாக அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், பாலஸ்தீனத்தின் பல பகுதிகளையும் தங்களுடைய கைகளிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற காரணத்தினால அது முடியவே முடியாது, எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதுல பாலஸ்தீன விடுதலை இராணுவம் மிக உறுதியாக இருக்கிறது. எனவேதான் தற்போது வரைக்கும் பேச்சுவார்த்தைகள் ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருப்பதற்கான அடிப்படையாக அது மாறி இருக்கக்கூடிய நேரத்துல இன்றைய நாள்ல பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்ரேலோடு பாரிய யுத்தத்தை மேற்கொண்ட ஹெஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவராக செயல்படக்கூடிய நாயிம் காசிம் அவர்கள் ஊடகங்கள்ல ஒரு முக்கியமான உரையை ஆற்றியிருந்தார். ஹெஸ்புல்லாவுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக, தளபதிகளில் ஒருவராக செயல்பட்ட அலி அப்துல் முனீம் என்பவர் கொல்லப்பட்ட நினைவு நாளைத்தான் அவங்க கொண்டாடினாங்க. இன்னைக்கு கொண்டாடும் போது அதிலே உரையாற்றியவர் சில முக்கியமான செய்திகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதுல மிக முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா, இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து லெபனானுடைய இருத்தலையே கேள்விக்குள்ளாக்குகிறது. லெபனானே இருக்கக்கூடாது, லெபனானுடைய பகுதிகளையும் இஸ்ரேல் கைப்பற்றிவிட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. எனவே லெபனானில் இருந்து இஸ்ரேல் மொத்தமாக பின்வாங்காத வரைக்கும், எங்கள் பகுதிகளை அவர்கள் தராத வரைக்கும் நாங்கள் ஆயுதங்களை களைவது என்பது அசாத்தியமானது என்பதை திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார். ஏன்னா அமெரிக்கா ஒரு முன்மொழிவை முன் வச்சிருக்கிறாங்க. பல நாடுகளை நீங்க பார்க்கலாம், சில சில இடங்கள்ல ஆயுத குழுக்கள் தற்போது ஆயுதங்களை கையளித்து ஜனநாயக நீரோட்டத்துக்குள் வருகிறோம் என்கிற பேர்ல சில காரியங்களை செய்யறாங்க. அதுல மிக முக்கியமாக நடந்ததுதான் துருக்கியில, டர்க்கியில நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக போராடிய போராட்டம் நடத்திய குர்துகள் ஆயுதங்களை ஒப்படைத்திருக்கிறார்கள். இதே வழியில நீங்களும் ஆயுதங்களை ஒப்படைச்சிட்டு சரண்டர் ஆயிருங்க, நீங்க சரண்டர் ஆயிட்டீங்கன்னா நமக்குள்ள பிரச்சனை இல்லை என்கிற விதமாக அமெரிக்கா ஒரு கோரிக்கையை, ஒரு புதிய முன்மொழிவை லெபனான் இடத்துல கொடுத்திருக்கிறது ஹெஸ்புல்லாக்கள் தொடர்பாக. அதை பற்றி பேசுகிற போதுதான் இன்னைக்கு நாயிம் காசிம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எக்காரணம் கொண்டும் ஆயுதங்களை களைய மாட்டோம், நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை தேவைப்பட்டால் மீண்டும் தொடர்வதற்கு தயாராக இருக்கிறோம், சரணடைதல் என்கிற பேச்சுக்கே இடமில்லை, இஸ்ரேல் முதல்ல எங்கள் எல்லைகளில் இருந்து வெளியேறணும், வெளியேறினத்துக்கு பிறகுதான் அதை பற்றிய எந்த யோசனைக்கென்றாலும் நாங்கள் செல்ல முடியும் என்பதை திட்டவட்டமாக சொல்லி இருக்கிறது மட்டுமல்லாம இஸ்ரேல் இந்த ஒப்பந்தத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கொடுத்திருக்கக்கூடிய ஒப்பந்தம் இருக்குல்ல முன்மொழிவு, அதுலயும் அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ஹிஸ்புல்லாக்கள் ஆயுதத்தை கீழே வச்சிடணும். ஆனா இஸ்ரேல் எப்பொழுது லெபனானை விட்டு வெளியேறும் என்று சொன்னால் அதற்கு டேட் இல்ல, நாங்க நினைச்ச நேரத்துல வெளியேறுவோம் அப்படிங்கிறாங்க. எனவேதான் இதை பற்றி எந்த விதமான பேச்சுவார்த்தைகளுக்கும் நாங்கள் தயார் இல்லை, ஆயுதங்களை கீழே வைக்க மாட்டோம், தேவை என்றால் இன்னும் ஒரு யுத்தத்திற்கு நாங்கள் வருவோம் என்று சொல்லி இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் நாயிம் காசிம் அவர்கள் பகிரங்கமாக விடுத்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய அந்நியாய தாக்குதல்கள்ல காசாவினுடைய அப்பாவிகள் நூற்று முப்பது சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நானூற்று தொண்ணூத்தி ஐந்து பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற மிக மிக ஏற்றுக்கொள்ள முடியாத கவலையான செய்தி வெளியாகி இருக்கு. நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பேர் காயப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள நூற்றி முப்பது பேர் கொல்லப்படுவது என்பது எப்படி ஒரு மனிதாபிமானம் மிக்கவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமான ஒரு செய்தியாக இருக்கும் என்று யோசிச்சு பாருங்க. அரபு நாடுகள் எல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறது சகோதரர்களே. நம்மால் அவர்களுக்கு செய்ய முடியுமானது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பது. தயவு செய்து அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள். இவ்வளவு அழிவுகளை அவர்கள் தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தாங்க முடியாத ஒரு உச்சகட்ட போராட்டத்தை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல கடந்த வாரம் தற்கொலைக்கு முயன்ற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவன் இன்றைக்கு மரணித்து விட்டான் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. கடந்த வாரம் அவன் என்ன பண்ணான்னா ஒரு துப்பாக்கி சூடு நடத்தி கொண்டான், தற்கொலைக்கு முயன்று அவன் அவனே ஷூட் பண்ணிக்கிட்டான். அவன் குற்றுயிரும் கொலையுருமாக ஹாஸ்பிட்டல்ல இருந்த நேரத்துல இன்னைக்கு மண்டையை போட்டான், செத்துட்டான்ங்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்கள் யுத்தத்தில் அவர்களால் வெல்லவும் முடியவில்லை, போராடவும் முடியவில்லை என்கிற நேரத்தில் உளவியல் ரீதியாக சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்பட்டு தற்கொலைக்கு முயன்று கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இதுல இருந்து நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் சுஜாஇயா பகுதிகளில் மூன்று மெர்காவா டேங்குகளை அழித்திருக்கிறார்கள். மூன்று மெர்காவா டேங்க்னா கிட்டத்தட்ட பதினைஞ்சு பேரு அதுல கொல்லப்பட்டிருப்பாங்க. ஆனா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை பொறுத்தவரை இந்த மெர்காவா டேங்க் அழிக்கப்பட்டது தொடர்பான எந்த செய்திகளையுமே இதுவரைக்கும் அவர்கள் வெளியிடாமல் இருக்கிறார்கள். சுஜாயியாவினுடைய சுற்றுப்பகுதிகளில் இருக்கக்கூடிய நாசரேத் என்கிற ஒரு பாடசாலை, இந்த பாடசாலைக்கு பக்கத்துல இருந்த மூன்று மெர்காவா டேங்குகள் தான் இன்றைக்கு அவர்களுடைய டேண்டம் ஏவுகணைகள் மூலமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய தொண்ணூற்றி எட்டாவது பிரிவினுடைய பாராட்ரூப்பர் படைப்பிரிவும் அதே போன்று கமாண்டோ படைப்பிரிவுகளும் காசாவிலிருந்து வெளியேறுகின்றன என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஏன்னா ரிசர்வ் படைகள்ல ஒண்ணு மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ஒரு ரிசர்வ் படையை கொண்டு வந்து திரும்ப காசாவுக்குள்ள போட போறாங்க. அதுக்காக வேண்டித்தான் இந்த பாராட்ரூப்பர் பிரிவுகளையும் கமாண்டோ படை பிரிவுகளையும் அவங்க வெளியேற்றுறதாக சொல்லி இருந்தாலும் அல் ஜசீரா இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, காசாவுக்குள்ள பிரபலமான மிக பாரிய ஐந்து படைப்பிரிவுகள் இயங்குவதாக இஸ்ரேல் சொல்கிறது. ஆனால் அது உண்மை இல்லை. அவங்க அந்த உலகத்துக்கு காட்டுறதுக்கு ஐந்து பெரிய படையை நாங்க வச்சிருக்கிறோம்னு காட்டுறாங்க. உண்மையிலேயே ஐந்து படைப்பிரிவுகள் இல்லை என்று சொல்லி இன்றைக்கு அல் ஜசீரா செய்திகளை வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் இதற்கு மேலதிகமாக அல் மையாதீன் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, காசாவுக்குள்ள இஸ்ரேலிய படைகளால் தாக்கு பிடிக்க முடியாத காரணத்தினால அவ்வப்போது படைகளை அவங்க வெளியே எடுத்துட்டு நாங்க வேற படைகளை உள்ள வச்சிருக்கிறோம்ங்கிற ஒரு பிம்பத்தை உண்டாக்க பாக்குறாங்களே தவிர உண்மையாகவே அங்க அப்படியான படை இல்லை. ஐந்து படைப்பிரிவுகள் இருப்பதாக சொன்னாலும் அதை விட குறைவான படைப்பிரிவுகள் தான் அங்கே இருக்கிறது. காரணம், பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரால் அவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். எனவேதான் ராணுவம் எடுக்கப்படுகிறது, வெளியே எடுக்கப்பட்டு விட்டு வேறு யாரையும் அனுப்பியதாக அவர்கள் கதை அளந்து கொண்டிருக்கிறார். இதை புரிந்து கொண்ட பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தான் தாறுமாறான தாக்குதல்களை தற்போது உச்சமாக நடத்துகிறது. ஏன்னா ஆள் குறைஞ்சிருச்சுன்னு அவங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால் அவங்க உக்கிரமான தாக்குதல்களை தற்போது நடத்தி வருகிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில இன்னைக்கு நமக்கெல்லாம் தெரியும், கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்பதாக இந்த கிரேட்டா தன்பர்க் அவங்களுடைய தலைமையில அதே போல பிரான்சினுடைய ஒரு எம்பியும் சேர்ந்து கிட்டத்தட்ட பன்னிரண்டு பேர் என்ன பண்ணாங்கன்னா, காசாவினுடைய கடற்படை முற்றுகையை உடைக்க போகிறோம்னு சொல்லி காசாவுக்குள்ள உணவு கொண்டு போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கப்பலை எடுத்துக்கிட்டு பயணிச்சாங்க. அந்த கப்பலை இஸ்ரேல் கைப்பற்றியது, அவர்களையும் கைது செய்தது, அவர்களை பிறகு அவர்களுடைய நாட்டுக்கே திருப்பி அனுப்பினார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம பலமுறை பார்த்திருக்கிறோம். அந்த பாணியில மீண்டும் ஹந்தாலா என்கிற ஒரு கப்பல் தற்போது பிரான்சினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய கேப்ரியல் கட்டாலா தலைமையில மீண்டும் காசாவை நோக்கி பயணிக்க ஆரம்பித்திருக்கிறது. பிரான்சினுடைய எம்பி கேப்ரியல் கட்டாரா சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, காசாவினுடைய முற்றுகை என்பது நேற்று இன்றைக்குள்ளதுல ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து இஸ்ரேல் காசாவை முற்றுகையிட்டுக்கிட்டு இருக்குது. ஐரோப்பா நினைச்சா இந்த முற்றுகையை இல்லாமல் ஆக்கிரலாம், ஆனா நினைக்க மாட்டேங்கிறாங்க. எனவேதான் நாங்கள் இந்த ஹந்தலா என்கிற கப்பல்ல உணவுகளை எடுத்துக்கிட்டு போறோம். இந்த கப்பல் இடைமறிக்கப்பட்டால் இஸ்ரேல் இன்டர்நேஷனல் லாவை மீறுகிறது என்று அர்த்தம். உண்மையிலே அவங்களுக்கு தேவை என்னன்னு கேட்டா, இஸ்ரேல் சர்வதேச சட்டங்களுக்கு கட்டுப்படவில்லை, அடாத்தாக செயல்படுகிறது, ஒரு பேட்டை ரவுடியாட்டம் செயல்படுகிறது என்பதை சர்வதேச மக்களுக்கு புரிய வைப்பதுதான் தற்போது கேப்ரியல் கட்டாலா எம்பியினுடைய வேலையாகவும் இருக்கிறது. அதுக்காக தான் அவர் எடுத்துக்கிட்டு போறார். அவருக்கு தெரியும், ஏற்கனவே போன கப்பலையும் அவங்க தடுத்துட்டாங்க. இதையும் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் தடுப்பார்கள். ஆனாலும் அவர்கள் தடுக்க வேண்டும், அது சர்வதேசத்துக்கு செய்தியாகணும், காசாவுக்குள்ள உணவு போக மாட்டேங்குதுங்கிறத காட்டணும் என்பதற்காகத்தான் இந்த வேலையை நாங்க செய்ய ஆரம்பித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு கேப்ரியல் கட்டாலா வெளியிட்டிருக்கிற அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய துணை ராணுவ குழுவினுடைய ஒரு செய்தி தற்போது வெளியாகி இருக்கிறது. அந்த செய்தியில ஹான் யூனுசுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய அபாசனல் கபீரா என்கிற பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய உக்கிரமான ஒரு தாக்குதல்கள்ல இன்றைக்கு மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார். அப்படி என்றால் மொத்தம் பதினெட்டு பேர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிற அதே நேரம் இந்த தாக்குதலுடைய நோக்கத்தை அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்க எப்படியாவது உயிரோட பிடிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்றோம். இப்ப காசாவுக்குள்ள யுத்தம் நடக்குது, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்துக்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தாக்குதல் நடத்துறாங்க.
ஆனால் அந்த தாக்குதல்கள் அவங்க நடத்தினாலும் அவங்களுடைய இலக்காக எது இருக்குன்னு கேட்டா அவங்களை கொல்றதல்ல, உயிரோட பிடிக்கிறது. அப்ப பணைய கைதிகள் கூடுவாங்க இல்லையா, அதற்காகத்தான் இந்த தாக்குதல்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம், ஐநாவினுடைய ஒரு அமைப்பு தான் இவங்களும், அதாவது யூஎன்ஆர்டபிள்யூஏ மாதிரி ஒரு அமைப்பு வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம். அவங்க இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. காசாவுக்குள்ள இன்றைக்கு வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராமினுடைய கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து லாரிகள்ல ஜிக்கிம் கடவை மூலமாக உணவுகள் நாங்கள் எடுத்து சென்றோம் என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு தெரியும் ரஃபா பார்டர் இருக்குது, கரேம் அபோஷரே பார்டர் இருக்குது. இந்த ரெண்டுமே ஈஜிப்ட் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய, ஈஜிப்டுக்கும் காசாவுக்கும் இடையில இருக்கக்கூடியது. இந்த ஜிக்கிமை பொறுத்தவரையில இஸ்ரேல் வழியாக வரக்கூடிய பார்டர். அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இஸ்ரேல் வழியாக நாங்க இருபத்தி ஐந்து லாரிகள்ல உணவுகளை எடுத்துக்கிட்டு போனோம். போகும்போது பொதுமக்கள் ஆயிரக்கணக்கில் எங்கள்கிட்ட உணவு எடுக்க வந்தாங்க. அவர்களை நோக்கி இன்றைக்கு இஸ்ரேல் துப்பாக்கி சூடு நடத்தியது. அதுலதான் நிறைய பேர் அந்த காயப்பட்டிருக்காங்க, நூத்தி முப்பதுக்கு மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்கிற செய்தி வருது இல்லையா? இதுலதான் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதை பற்றி செய்தி வெளியிட்டிருக்கக்கூடிய வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சாப்பிட வழி இல்லாம வழி இல்லாம இருக்கும் போது, சாப்பாட்டை எடுக்க வரும்போது அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களுக்கு பிறகு முதல் தடவையாக காசாவுக்குள்ள ஐநாவினுடைய முகமையாக இருக்கக்கூடிய வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் சார்பாக வெறும் இருபத்தி ஐந்து லாரிகள்ல உணவுகள் போயிருக்கு. இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இருபத்தி அஞ்சு லாரிகள்ல உணவு போறதுங்கிறது தேக்கரண்டிக்கு சமானமானது. ஆனாலும் இருக்கிறவர்களுக்காவது ஏதாவது கிடைத்து விட்டு போகட்டுமே என்கிற ஒரு நிலைதான் இருக்கிறது. எனவே இந்த இந்த ஒரு மகிழ்ச்சியான, ஓரளவுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, ஒரு இருபத்தஞ்சு லாரியாவது உள்ள போனதே என்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி இருக்கிறது. அரபு நாடுகள் நினைத்தால் அவங்க நாம ஏற்கனவே சொல்ற மாதிரி ஏர்கிராப்ட் மூலமாக கொண்டு வந்து என்ன பண்ணலாம்னு சொன்னா உணவுகளை போட முடியும். அதை போட மாட்டேங்கிறாங்க. சில சகோதரர்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, ஏன் ஈரான் போடலாம் தானே, ஈரான் ஏன் உணவு போடாம இருக்கிறாங்க என்கிற செய்தி சொல்றாங்க. அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கிறது. முதலாவது காரணம் என்னன்னு கேட்டா, ஈரான் அந்த உணவு போடுகிற வேலைகளை செய்யறதுன்னு சொன்னாலும் காசாவினுடைய வான்பரப்பு இஸ்ரேலுடைய கண்ட்ரோல்ல இருக்குது. எனவே இஸ்ரேல் அதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். ஈரானுக்கு அனுமதி கொடுப்பாங்களா? எந்த விதமான அனுமதியும் ஈரானுக்கு கொடுக்க மாட்டாங்க. அவங்க கொடுக்கிற அனுமதியை யாரு கொடுக்குறாங்கன்னா அரபு நாடுகளுக்கு, மற்ற நாடுகளுக்கு கொடுக்குறாங்க. பக்கத்துல இருக்கிற ஜோர்டானுக்கு கொடுக்குறாங்க. ஜோர்டான் வழியாக அரபு நாடுகள் நினைத்தா செய்யலாம். ஆனா ஜோர்டானும் செய்ய மாட்டேங்குது, அரபு நாடுகளும் செய்ய மாட்டேங்கிறாங்க. முதலாவது இஸ்ரேல் அனுமதியை கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தா தான் ஈரான் கொண்டாந்து உணவுகளை போட முடியும். இந்த இடத்துல நம்ம ஈரான் இடத்துல இந்த கேள்வியை ஏன் ஈரான் செய்யாம இருக்குங்கிற கேள்வியை முன்வைக்க முடியாது. ஏன்னா ஈரானுக்கும் அவங்களுக்கும் வாய்க்கா தகராறு இருக்கிறது நமக்கு தெரியும். எனவே ஈரானால் அதை செய்ய முடியாது. அப்படி செய்ய வந்தாங்கன்னா அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். ஏன்னா அது அவங்க வர்றது மட்டுமில்லை, அவங்க வரணும் ஜோர்டானுடைய எல்லையை தாண்ட வேண்டியிருக்கு, இன்னும் சில எல்லைகளை தாண்ட வேண்டியிருக்கிறது. எனவே அந்த சிக்கல் இருக்கிறதுனாலதான் ஈரான் அதை செய்யாம இருக்கிறாங்க.
மற்ற நாடுகள் செய்ய முடியும், அவர்கள் செய்யாமல் இருப்பதில் எந்த விதமான பதில்களையும் அவர்கள் சொல்ல முடியாது. வல்ல ரஹ்மான் தான் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்கு அருள் புரிய வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக மறவாமல் குனூத்து நாசிலாவை ஓதி வாருங்கள் ஐந்து நேர தொழுகைகளிலும் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.